வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்பு அழைக்கிறோம். நீங்கள் எங்கே வந்திருக்கோம்னாக்கா காங்கேயம் பக்கத்தில் உள்ள சிவன் மலைக்கு வந்திருக்கோம். இதுதான் சிவன் மலைக்கு நம்ம போகணும். வாங்க சிவன் மலை போவோம்.
இப்போ பார்த்துக்கிட்டீங்களா, இது வந்து சிவன்மலைக்கு போகக்கூடிய வழி. இதில் வந்து டூ வீலரு, காரு, பஸ் எல்லாமே இந்த வழியில் போகும். படிக்கு வந்து தனி வழி இருக்குது, அது அந்த பக்கம் போகணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு பஸ்ஸு போகிற வழி. அதாவது சிவன்மலை சொன்னோன்னே நம்ம சிவன் கோயில் அப்படின்னு நினச்சிருவோம், அது கிடையாது. சிவன்மலையில் முருகன் கோயில் இருக்குது. சுப்பிரமணியர் சுவாமி கோயில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரி நாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில். சிவன்மலை கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். இப்போ பார்த்துக்கிறீங்களா, இதுதான் படியில் ஏறி போகக்கூடிய வழி இதுதான். வாங்க படியில் நடந்து போய்கிட்டே இருப்போம். சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைபயணமாக அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட, அந்த படி எப்படி இருக்குன்னா செங்குத்தான படிகள் கொண்ட மலைப்பாதை இருக்குது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம் இல்லையா, இதில் உள்ள இந்த நடைபயணம் பூரா எப்படி இருக்குன்னா செங்குத்தான ஸ்லைடாக இருக்காது, ரொம்ப செங்குத்தான படிகளாக இருக்கும். நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உட்காந்து உட்காந்து கூட நீங்கள் போகலாம். வாங்க போமா, நடந்து போவோமா வாங்க. நம்ம படியில் போய்கொண்டு போய்கிட்டே நம்ம வந்து நம்ம சிவன் மலையை பற்றியோட ஹிஸ்ட்ரி, அது இம்பார்ட்டன்ஸ் என்ன, என்னென்ன முக்கியமான செய்தி இருக்கோ அதை பூரா உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே வரேன். நீங்கள் கேட்டுகிட்டே வாங்க, மலை மாரி நீங்களும் ஏறிட்டே வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதே வந்து மலை அடிவாரத்தில் உள்ள மயில். இந்த மயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மலையில் நடந்து போவோம். வாங்க மலையில் நடந்து போகலாம் வாங்க.
சிவன் மலைக்கு நடந்து போய்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்ல படியில் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். சஹா, இது வந்து காங்கேயம் பக்கத்தில் இருக்குது. காங்கேயத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பூர் போகிற வழியில் திருப்பூர் போகிற வழியில் இது இருக்குது சிவன் மலை.
இந்த மலைக்கு சிவன் மலைன்னு எப்படி பேர் வந்துச்சு, அதனுடைய பழைய பேர் என்ன, அதை பார்ப்போம் வாங்க. இம்மலை மீது கோவில் கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணி சுவாமி திருக்கோயில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பு பட்டாளி மலை, இதுக்கு பேர் பழைய பேர் என்னன்னாக்க பட்டாளி மலை என்று வழங்கப்பட்டதாகவும், அதன்பின் அங்கே வந்து ஒரு சித்தர் வந்தார். அவர் சித்தருக்கு பேர் சிவவாக்கியர். அந்த சித்தர் சிவவாக்கியர் சித்தர் வந்து சிவவாக்கியம் என்ற நூலை இயற்றினார். சிவன்மலையில் தங்கி தனது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவர் பெயரிலேயே மலை சிவன் மலை என்று வழங்கப்பட்டது. சிவன்மலை பெயர் வந்த காரணம் இதுதான்.
ஆ ஆ அரோகரா. எந்த ஊர்லேருந்து வரீங்க? பர எங்கள் ஏரியா தானே? நானும் மதுரை. வாங்க. ஆ ஆ வேற எங்கேயா பழனி போயிட்டு வரீங்களா? ஓம் சக்தி. திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க. ஆ வெற்றிவேல முருகா. ஆ வாங்க வாங்க. சரி அப்படியே மேலே மேலே. வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா,
அரோகரா அரோகரா அரோகரா. சூப்பர்.
இப்போ நான் மலை ஏறிக்கிட்டு இருக்கேன். ஈவினிங் சாயங்காலமாக ஏறிக்கிட்டு இருக்கேன். அப்போ மணி ஒரு ஆறரை இருக்கும். ஆறரை மணிக்கு ஏறிக்கிட்டு இருக்கேன். இந்த வராங்களே இவங்க வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களும் அவங்களும் மலை ஏறி வராங்க. இவங்க திண்டுக்கல் பக்கத்துலேருந்து வராங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட பேசிகிட்டே நான் நடந்து வந்தேன். மலைப்படியில் நடந்து செல்லும் போது, இப்போ நடந்து வரோம் இல்லையா, வருக பக்தர்கள் ஓய்வு எடுக்காக பல கல் மண்டபம் கட்டியிருக்காங்க. நிறையா கல் மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் உட்காந்து உட்காந்தே வந்துக்கிட்டு இருக்கோம். சிவன் மலை வந்து காடும், ஒரு காடம், ஒரு அடர்த்தியான காடு அப்படின்னு சொல்கிறாங்க சிவன் மலையை. மூலிகை வனம், உலகில் உள்ள அரிய வகை மூலிகைகள் கொண்ட அரிய வகை காடு, மற்ற காடுகளில் இல்லாத பல சிறப்புகளை தன்வசம் கொண்டது. அதே போல் கைலாஸ் மானசரோவர் போல் இங்கு உள்ள ஆகாச லிங்கம் பிரசித்தி பெற்றது. ஆகாசமே கூரையாக ஒரு மலை உச்சியில் அமைந்துள்ள இந்த ஆகாச லிங்கம் பௌர்ணமி தோறும் சித்த புருஷர்களால் வழிபடப்படும் சிறப்பினை உடையது. இந்த மலை காட்டுக்கள் பல சித்தர்கள் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. இங்கு மரம் வெட்டுவதோ செடி கொடிகளுக்கு பங்கம் விளைவிப்பதோ கூடாது. அது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. இங்கு காணியர்கள் என்ற மலை ஜாதியினர் வாழ்கிறார்கள். ஒரு சிலர் இங்கு சித்தர்களை கண்டதாகவும் கூறுகிறார்கள். இங்குள்ள மூலிகைகளுக்கு பங்கம் விளைவித்தவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. இது உண்மையிலேயே சித்தர் பூமியே அப்படின்னு சொல்கிறாங்க.
சிங்காரக்கோட்டை வடமரை பக்கத்தில். ஆ ரைட்டு, திண்டுக்கல். ஆ
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்.
வேடசந்தூரா?
ஆ, வேடசந்தூர் பஞ்சாயத்து வட்டம்.
Very good very good.
திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில் இந்த சிவன்மலை முருகன் கோயில். இந்த கோயிலை தல இறைவன் யார் அப்படின்னா சுப்பிரமணிய சுவாமி. தல இறைவி வந்து வள்ளி மற்றும் தெய்வானை. தல விருட்சம் வந்து துரட்டி மரமாக. தல விருட்சம் வந்து துரட்டி மரம். தல தீர்த்தம் வந்து காசி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்னென்ன திருவிழாக்கள் நடக்கும்? அதாவது சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம், இந்த திருவிழாலாம் மிக சிறப்பாக இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிகழ்வு குறித்து உலகம் அறியும் முன்பே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோயில் இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயில். சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறம் அரிது. பஞ்சபூதங்களின் சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியவன செய்து வென்றவர்கள்தான் சித்தர்கள். அந்த வகையைச் சேர்ந்த சித்தர்கள் ஒருவரான சிவவாக்கிய சித்தர் பூஜித்த மலைதான் இந்த சிவன்மலை. முன்னோர் காலத்தில் வந்து இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்தும் மேய்ந்தும் வர வளம் பெற்றுள்ளது இந்த மலை. பசுக்களை சே என்று கூறுவது தமிழ் வழக்கில் உள்ளது. இதனால் சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள் பாலித்ததாலும் சேமலை என்று அழைக்கப்பட்டது. கால சுழற்சியில் அது சிவன்மலை என்று மருவியதாகவும் ஒரு தகவல் உண்டு. இந்த சிவன்மலைக்கு ஒரு சக்தி என்ன அப்படின்னா, தான் தெரிவிக்க விரும்புவதை பக்தர்களின் கனவில் வந்து கூறி கட்டளையிட்டு பின் நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்டதான் இந்த சிவன்மலை கோயில்.
வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்பு அழைக்கிறோம். இப்போ எனக்கு எங்கே வந்திருக்கோம் சொன்னால் சிவன்மலை, அதாவது காங்கேயம் பக்கத்தில், காங்கேயத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் சிவன்மலை இருக்குது. அந்த சிவன் மலைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து நான் படியில் உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் திருப்பூர், திருப்பூருமே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ சிவன்மலை முருகன் கோயிலை சாமி கும்பிட போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பயங்கரமாக இளைக்குது. நான் எப்போயுமே ஏறும்போது எந்த மலையிலும் இறங்க உட்கார மாட்டேன். அப்பா கண்டிப்பாக உட்காந்து போகிற மாதிரி இருக்குது. பயங்கரமாக இளைக்குது. ஏன்னா படியெல்லாம் வந்து குத்த மேலே இருக்குது. சரித்தெலாம் போகல, அப்படியே மேலே மேலே போகிறப்பனால பயங்கரமாக டயர்டாக இருக்குது. நானே இப்போ ரெண்டு மூணு தடவை உட்காந்துட்டேன். இன்னும் மலைக்கு மேலே போக வேண்டியிருக்கு. வாங்க போகலாம்.
தினமும் ஐந்து கால பூஜைகள் நடக்கின்றன. விழா பூஜை காலை ஆறு மணி, கா காலசந்தி காலை ஒன்பது மணி, உச்சி காலம் மதியம் பன்னிரெண்டு மணி, சாயரட்சை மாலை ஆறு மணி, அர்த்தசாமம் இரவு எட்டு மணி.
இதுதான் ரோடு.
சிவன்மலைக்கு வந்து ரோட்லேயும் வரலாம். இந்த வீடியோ வந்து சிவன்மலை காங்கேயத்துலேருந்து எடுக்கிறேன். சுற்றி பாருங்களேன் பாருங்களேன் ஊர் தான் பூரா வெளிச்சமாக தெரியுதா? இது ஃபுல்லாக ஊர் தான். இதே சிவன்மலை. இந்த பக்கம் தான் காங்கேயம் இருக்குது. இந்த பக்கம் போனால் திருப்பூர். இதுதான் ரோடு. சிவன்மலைக்கு மேலே வர்றதுக்கு சூப்பரான ரோடெலாம் போட்டிருக்காங்க. படியிலையும் நடந்து வரலாம், ரோட்லேயும் வரலாம். இது சிவன்மலை தான். கார் வருது பாருங்கள், கார் வருது பாருங்கள். இப்போ மலைக்கு போய் படியில் நடந்து போய்கிட்டு இருக்கேன். பயங்கர டயர்டாக தான் இருக்குது. வாங்களே, சூப்பராக இருக்குது. நைட்டு ஒரு ஆறு நாற்பது இருக்கும். ஆறு நாற்பது நடந்தே போய்கிட்டு சிவன்மலை காயங் காங்கேயம் பக்கத்தில் உள்ள சிவன்மலைக்கு நடந்து போய்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இதுதான் சிவன்மலைக்கு வந்தாச்சு. மேலே மலைக்கு மேலே நடந்து வந்துட்டேன். எல்லா படியும் கடந்து இன்னும் ஒரு அஞ்சு படி தான் இருக்குது. One two three four five six seven eight nine. Kandan பாதம் கனவிலும் காக்கும். ஓம் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். சிவன் மலையில் மேலே வந்து உட்காந்துட்டேன். பயங்கரம் இழைக்கிறதுனால உட்காந்துட்டேன். இங்கே சாப்பிட்டுக்கிருக்காங்க. குரூப்பாக வந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிவன் மேலே சிவன் மலை மேலே உட்காந்துருக்கேன். அருமையாக இருக்குது. போய் நான் சாமி உள்ளே போய் பார்க்க போகிறேன். இனிமேல் தான் பார்க்க போகிறேன். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பணும். அருமையான பிளேஸ், சூப்பராக இருக்குது. அருமையான மலை. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலும் அருமையாக இருக்குது. நீங்கள் காங்கேயம் வந்தீங்கன்னாக்கு காங்கேயத்துலேருந்து அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷத்தில் பஸ்ஸில் வந்துடலாம். காரில் வந்து அஞ்சு நிமிஷம்தான். சூப்பராக இருக்குது. அருமையான மலை. வாங்க இங்கே பார்க்கலாம். இப்போ கோயிலுக்கு போமா வாங்க. மலைக்கு மேலே வந்தாச்சு. இதை வந்து கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் கோயில். சூப்பராக இருக்குது. நல்ல பிளேஸாக இருக்குது. மலை மேலே வந்துட்டோம். அருமையான பிளேஸாக இருக்குது. வாங்க கோயிலுக்கு போவோம். இங்கே உள்ளதை கோயிலுக்கு போக போகிறோம் வாங்க.
சிவன்மலையோட தல சிறப்பு என்ன அப்படின்னா, சைத்தன்ய சுரூபமாக இன்றும் சிவவாக்கிய சித்தர் இங்கு வாழ்ந்து வருவதாகவும், உட்பிரகாரத்தில் குகையில் சிவவாக்கியர் அமைந்த நிலையில் வள்ளியோடு சுப்பிரமணியர் அருளும் காட்சி உள்ளது. அணையாத தீபம் எரிந்து கொண்டுள்ளது சிறப்பாகும்.
திருநள்ளாறு சென்று சன்னீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயணர் கோயில் சென்று சூரியனை வழிபடுவதும் சிறப்பும் இங்கு கிடைக்கும். அதாவது மக்கள் பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இந்த கோயில். அதாவது வேண்டியவருக்கு வேண்டியதை வழங்கும் பிரார்த்தனை ஸ்தலமாகும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும் அற்புத மலையாக விளங்குவதால் பக்தர்கள் அதிகமானோர் வருகின்றனர். அது மட்டுமின்றி இங்குள்ள நவக்கிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகளை இருந்தாலும் விடுபடலாம் என்பது ஐதீகம். சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்தருளியுள்ளார். இதில் நேர்த்தி கடன் பண்ணுறாங்களாம். எதுக்கு நேர்த்தி கடன் அப்படின்னா, இங்கு எழுந்தருளியுள்ள முருகனுக்கு சிவ ப்ளஸ் அசலம் ப்ளஸ் பதி ஈக்குவல் டு சிவாசலபதி, அதாவது தீராத காய்ச்சலுக்கு தீர்வு. மலைமேல் சுரலோக நாயகி சமேத ஜூர ஹரேஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டால் காய்ச்சல் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த சிவன்மலையோட தல வரலாறு என்ன அப்படின்னா, கொங்கு நாட்டில் குன்றுகளின் மேல் அமைந்துள்ள கோவில்களில் சிறப்பு பெற்றது சிவன்மலை. அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது. புராணங்கள், தமிழ் இலக்கியங்கள், சிவமலை குறவஞ்சி என பழங்கால இலக்கியங்களில் இடம்பெ இடம்பெற்றுள்ளது. கொங்கு நாட்டின் உறுப்பு நாடுகள் இருபத்தி நாலில் காங்கேய நாட்டின் தலைநகராக இருந்தது சிவன்மலை. காங்கேய நாடு கோவில்கள் நிறைந்த நாடு. இன்றும் பல ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்கள் காங்கேயம் பகுதியில் காணப்படுகின்றன. சிவன்மலை குன்றாகவும் சிவன்மலை முருகனை பட்டாளியூரன், பட்டாளிப்பால் வெண்ணீஸ்வரர் பாலன் என குறிப்பிடப்படுகிறது. அடிவாரத்தில் உள்ள பட்டாளி வெண்ணீஸ்வரர் கோயில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதாகவும் ஏழு சுரங்கள் இசைக்கும் தூண், அற்புதமான சிற்பங்கள், பதிமூணு கல்வெட்டுகள் காணப்படுகிறது. சிவமலை குறவஞ்சியில் சிவன்மலை என பெயர் வந்ததற்கு வள்ளி நாயகியை முருகன் கவர்ந்து வந்த காரணத்தால் ஏற்பட்ட போரில் இறந்த வேடர்கள் முருகன் வள்ளி திருமணத்திற்கு பிறகு உயிர் பெற்று எழுந்து மகிழ்ச்சி கூத்தாடி பேரொளி எழுப்பியதால் பட்டாளி என பெயர் பெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்திலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய வணிக நகரமாக இருந்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. பதினெட்டு சித்தர்களில் சிறப்பு பெற்றவரும் சிவவாக்கியம் என்ற நூலை இயற்றிய சிவஞானியும் சித்தருமாகிய சிவவாக்கியர் அமைத்த கோயில் இந்த சிவன்மலை. சிவவாக்கியர் முருகனின் உபதேசத்தால் இக்கோயிலை அமைத்ததால் சிவமலை என பெயர் பெற்று நாளடைவில் சிவன்மலை என பெயர் மருவியுள்ளது.
பார்வதியின் பாதங்களில் உள்ள அணிகலன்களில் தெரிந்து விழுந்த நவரத்தினங்கள் நவகன்னியராகி அவர்கள் வயிற்றிலிருந்து முருகனின் போர்ப்படை தளபதிகளாக திகழ்ந்த நவ வீரர்கள் தோன்றினர். இதனால் வீரமாபுரம் எனவும் பெயர் பெற்றதாக குறிப்புகள் உள்ளன. சிவமலை குன்று கொங்கு நாட்டின் இருபத்தி நாலு நாடுகளின் தலை தலைமையானதாக காங்கேய நாடும் அதன் தலைநகராக பட்டாலியூர் சிவன்மலை இருந்துள்ளது. வீதிகள் தோறும் தேர்கள், அன்னதானத்தில் சிறந்த நாடு, கலை வளரும் நாடு, சிவன்மலையின் சீருடன் தேரோடும் நாடு, செல்வம் சிறக்கும் நாடு என பழங்கால இலக்கிய பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முத்து ரத்தினம் விளையாடியுள்ள நாடு என்றும் பழங்கால பாடல் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் இங்கு அரிய வகை கற்கள், நவரத்தின கற்கள் எடுக்கப்பட்டு பட்டை தீட்டப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. பழங்காலத்தில் இங்கிருந்து நவமணிகள் உற்பத்தி மணிகளாக செய்யப்பட்டு பெருவழியில் சென்று கப்பல்கள் மூலம் ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்தது கொடுமணல் ஆய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. பதிற்றுப்பத்தில் பாடல் இடம்பெற்றுள்ளது. அருணகிரிநாதர் பட்டாளிக்கு வந்து மூன்று திருப்புகழ் பாடியுள்ளார். சோழ அரசர்கள் கோவிலுக்கு அதிக கொடை அளித்துள்ளனர். சிலைகள், மண்டபங்கள், விளக்கு வைக்க சிவராத்திரி கொடை, கிணறு, தோட்டம் என பலவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சிவன் மலையிலிருந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சிவன் மலையிலேருந்து வீடியோ எடுக்கும்போது பாருங்களேன், எவ்வளோ அந்த ஒவ்வொரு வீட்டுடைய உள்ள லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாம் தெரியுது. இந்த நீங்கள் பார்த்துக்கிறது காங்கேயம் ஏரியா. இங்கேருந்து ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் காங்கேயம். அது வந்து ஃபுல்லாக வீடாக தான் இருக்குது, நிறையா இருக்குது. அருமை, அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பர்.
இப்போ கோயிலை வந்து சுற்றி வர மாதிரியே கொடுத்துருக்காங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலிருந்து நம்ம வெளியில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெளியில் பார்த்தீங்கன்னாக்க ஃபுல்லாக மலையிலேருந்து கீழே வீடு ஃபுல்லாக ஃபுல்லாக லைட்டிங்காக இருக்கு பாருங்களேன். இது ஃபுல்லாகவே வீடு தான். இது வந்து கீழே சிவன்மலை, இங்கிட்டு காங்கேயம், இந்த பக்கம் திருப்பூர் போகிற வழி, எல்லா பக்கமே காமிக்கணும். ஃபுல்லாகவே லைட்டிங்காக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா.
இப்போ கோயிலை சுற்றி வரப்போகிறோம். இப்போ கோயிலை சுற்றி உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே வந்து அப்புறம் இந்த கோயிலை பற்றி நம்ம கோயிலில் என்னென்ன திருவிழா நடக்கும் அதையும் பார்ப்போம். அப்புறம் மூலவர் யார், உற்சவர் யார் அதையும் பார்ப்போம். திருவிழா முதல் பார்ப்போம். ஆண்டுதோறும் தைப்பூச தேர் திருவிழா பதினாறு நாட்கள் சிறப்பாக நடந்து வருகிறது. எப்பவுமே பதினாறு நாட்கள் நடக்குமா. அதோட தமிழ் வருட பிறப்பான சித்திரை, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், அடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, ஆடி சஷ்டி, ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி கந்தர் சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை ஜோதி, மார்கழி மாத சிறப்பு பூஜைகள், திருவாதிரை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் மற்றும் பௌர்ணமி அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி என ஆண்டு முழுவதும் சிறப்பான திருவிழாக்கள் சிவன்மலையில் நடந்து வருகிறது. தினமும் ஐந்து கால பூஜைகள் நடக்கின்றன. விழா பூஜை காலை ஆறு மணிக்கு, கால சந்தி பூஜை காலையில் ஒம்பது மணிக்கு, உச்சிகால பூஜை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு, சாய ரட்சை மாலை ஆறு மணிக்கு, அர்த்த சாமணம் இரவு எட்டு மணிக்கு. இதே வந்து திருவிழா பற்றி டீட்டெயில்ஸ். இந்த கோயிலோட மூலவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய சுவாமி. உற்சவர் வந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர். அம்மன் தாயார் யாருன்னா வள்ளி தெய்வானை. தல விருட்சம் அப்படின்னா துரட்டி மரம் தான் தல விருட்சம். அதாவது ஆண் பெண் மரங்கள் பிணைந்த நிலையில் உள்ளது. இதுக்கு பேர் தான் துரட்டி மரம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். தீர்த்தம் வந்து காசி தீர்த்தம். ஆகமம் வந்து சிவ ஆகமம். புராண பேர் என்ன அப்படின்னா பட்டாளியூர். இதுக்கு பேர் வந்து பட்டாளியூராம் புராண பேர். இப்போ அதுக்கு பேர் வந்து சிவன்மலை, காங்கேயம் பக்கத்தில் இருக்குது. கோயிலை பற்றி புதுசாக தகவல் என்ன அப்படின்னா, இந்த கோயில் வந்து கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் குன்றின் மேல் அமைந்துள்ள கோயில். பத்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலேயே கோயில் குறித்த செய்திகள் உள்ளன. மொத்தம் எத்தனை படி இருக்குது அப்படின்னு சொன்னால் நானூற்றி தொண்ணூத்தாறு படிகள் ஏறி சென்றால் ராஜகோபுரம், தீபஸ்தம்பம், கொடிமரம், முன்மண்டபம், சுற்றுப்பிரகாரம், மூலவர் முழுவதும் கற்களால் கட்டப்பட்ட கோயிலாகும். இந்த கோயிலில் வந்து சிறப்பு உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒன்று இருக்கான். ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறப்பு உத்தரவு பெட்டினா என்ன, அவருடைய முக்கியத்துவம் என்ன, அதை பார்ப்போம் வாங்க. சிவன்மலை கோயில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும்.
மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயர் உள்ளது. முன்னவே ஆண்டவன் உத்தரவு மூலம் சுவாமி உணர்த்துகிறார். சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களின் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருகிறது. பக்தர்கள் கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் பூ போட்டு ஆண்டவன் கேட்கின்றனர். அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. கிணற்றில் தண்ணீர் இறைக்கும் சால்பரி வைத்து பூஜை செய்யப்பட்ட பொழுது சால்பரிகள் பயன்பாடு குறைந்து பின் மோட்டார்கள் பயன்பாடு அதிகரித்துள்ளது. துப்பாக்கி வைத்து பூஜை செய்வது செய்தபோது சீனா போர், தண்ணீர் வைத்து பூஜை செய்தபோது சுனாமி ஏற்பட்டது. மணல் வைத்து பூஜை செய்தபோது மணல் விலை ஏறியது. மண் வைத்து பூஜை செய்தபோது ரியல் எஸ்டேட் தொழில் உருவா உருவாகி வளர்ந்தது. மஞ்சள், தங்கம், நெல் என பொருள்கள் வைத்து பூஜை செய்தபோது அவற்றின் விலை பல மடங்கு உயர்ந்தது என ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள்கள் மீது ஏதாவது ஒரு நல்லது கெட்டது நடந்து வருகிறது. கோவிலில் உள்ள சிறப்பு பெற்ற உத்தரவு பெட்டி, இந்த உத்தரவு பெட்டியை பற்றி பார்த்தோம், புரிஞ்சதா?
இந்த ஒளி வந்து மேலே போயிட்டு வர மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒளியெலாம் பாருங்களேன், இந்த ஒளி வந்து வானத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. அருமை, சூப்பராக இருக்குது அந்த ஒளி. இங்கே பாருங்களேன், அந்த ப்ளூ கலரில்.
ஸோ சிவன் மலையில் சாமி கும்பிட்டுட்டான். நல்ல தரிசனம், அருமையாக இருந்தது. பார்த்துட்டு அப்படியே நான் கீழே இறங்கி வரேன். கீழே இறங்கி நான் ஒருத்தர் ஒரு நண்பர் வந்தார், அவரோட பேசிக்கிட்டே வந்து கீழே இறங்கி வந்து ஸோ ஒரு எட்டரை மணி இருக்கும், எட்டரை மணி ஆயிடுச்சு. அப்படியே கீழே இறங்கி படியிலே போயிட்டு படியிலே இறங்கி வந்துட்டு எட்டரை மணி ஆயிடுச்சு. ரொம்ப தரிசனம், சூப்பரான தரிசனம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ சிவன்மலை சாமி கும்பிட்டு நடந்து கீழே போகிறோம் இல்லையா, இப்போ பாருங்களேன், ஒரு நட்டக்குத்தலாக கீழே போகும். ஒரு படின்றது மொத்தம் நானூற்றி தொண்ணூத்தாறு படி அப்படின்னு பார்த்தோம். சிவன்மலைக்கு மேலே ஏறி போகிறது படிகள் க எண்ணிக்கையில் கம்மியாக இருந்தாலும் அது ஏற்றம் எப்படி இருக்குன்னாங்க செங்குத்தாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப இதாக ஸ்டீ ஸ்டீப்பாக இருக்கும். இப்போ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு பாருங்களேன், நீங்கள் இறங்கும் போதுமே அப்படி இருக்கும் பாருங்களேன், நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள், அவ்வளோ கீழே வர மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் போகும்போது வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். பட் ஈஸியாக தான் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணால் போதும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கேருந்து பாருங்களேன் எப்படி அங்கே லைட்லாம் தெரியுது, படி செங்குத்தாக போகுது. அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கண்டிப்பாக நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். உண்மைக்கு அருமையாக இருந்தது.
அது இயற்கை சூழ்நிலை, ஜிலு ஜிலுன்னு காற்று அடிச்சுட்டு சூப்பராக இருந்தது. அரு மேலே உட்காந்த வச்சுங்களேன், அந்த காற்றோட, ஏன்னா நானூறு மீட்டருக்கு மேலே அப்படின்னு சொன்னாங்க, கடல் மட்டத்துக்கு நானூறுக்கு மேலே. அப்போது அதோடைய ஹைட்டு நல்லா இருக்கறனால நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று, நல்லா அருமையானது. அந்த இயற்கை சூழல் சுற்றி வர ஊரெல்லாம் தெரியும் போது அவ்வளோ அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இப்போ அதை பேசிக்கிட்டே கீழே இறங்கியே வந்துக்கிட்டே இருக்கோம். ரெண்டு பேரும் பேசிட்டு இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்களேன், உண்மையாக நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. நிறைய மண்டபங்கள் இருக்குது. ஏன்னா உட்காந்து போகிற மாதிரி நல்ல ஃபெசிலிட்டிஸோட நல்ல மண்டபங்கள் நிறைய. அப்புறம் குறைஞ்சது ஒரு பத்து மண்டபத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இல்லை மண்டபத்தை என்ன இப்போ பாருங்களேன், நீங்கள் பார்க்கும்போது ஒரு மண்டபம் அதான் போகும். நீங்கள் பார்த்தாலே மண்டபம் மண்டபமாக தெரியும் பாருங்கள். உண்மைக்கு நிறையா மண்டபம் கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த படி வந்து ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கிறனால, செங்குத்தாக இருக்கிறனால வேகமாக நடக்க முடியாதுன்ற காரணத்தினால அப்படி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உண்மைக்கு மண்டபங்கள் நிறையா கட்டி கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. நம்ம நடந்து போகலாம், சூப்பராக இருக்குது. இப்போ மலையை விட்டு கீழே வந்தாச்சு. இப்போ இருக்க வந்து கீழே உள்ள ஒரு மண்டபம், கடைசி மண்டபம். அந்த மண்டபத்துக்கு வந்துட்டோம். அந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே பாருங்களேன் ஒரு இது இருக்கும், மயில் இருக்கும் பாருங்க. மயில், ஏன்னா கீழே போகும்போது மயிலை சாமி கும்பிட்டு தான் மேலே போகிற மாதிரி கீழே ஒரு மயில் வச்சுருக்காங்க. அந்த மயிலுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு பிள்ளையார் ச கோயிலும் இருக்கும், சின்ன கோயில் தான், ஒரு சிலை இருக்கும். ஏன்னா அது என்ட்ரன்ஸ் நுழையும் போதே அந்த பிள்ளையாரை பார்த்துட்டு தான் நம்ம மேலே ஏறுற மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா எப்போயுமே போனாலும் எது தொடங்கினாலும் பிள்ளையார் சாமி கும்பிட்டு தொடங்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி படியை ஏறினாலுமே பிள்ளையாரை சாமி கு பிள்ளையாரை சாமி கும்பிட்டுட்டு தான் மேலே ஏறுற மாதிரி இந்த இடம் வச்சுருக்காங்க. உண்மையாக அருமையாக இருக்குது.
முதல்ல விநாயகருக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு தான் கிளம்பணும்.
<laughs> சிவன்மலை, அந்த காங்கேயம் பக்கத்தில் உள்ள சிவன்மலைக்கு வந்திருக்கோம். ஸோ இதுதான் சிவன்மலைக்கு படியில் போகிற வழி. இதுதான் இதுதான் படியில் போகிற வழி. இந்த இதுதான் வந்து சிவன்மலை ஊர். சிவன்மலை ஊர் இதுதான். வாங்களே, சிவன்மலை ஊர். இது சிவன்மலை வந்து தெரு. இது ஒரு ஃபுல்லாக தெரு இங்கே தான் இருக்குது. இந்த இதுதான் சிவன்மலை தெரு. சிவன்மலையோட கடை. ஸோ இதே வந்து சிவன்மலைக்கு போகிற வழி. அதாவது பஸ்ஸு டூ வீலரில் போனால் இந்த இதில் சிவன்மலைக்கு போகணும். இந்த வழி தான் சிவன்மலைக்கு போகணும்.
சாமி கும்பிட்டு கீழே வந்துட்டோம். கீழே வந்துட்டு இது ரவுண்டானா, ஆக்சுவலாக வந்து ஒரு பஸ் ஸ்டாப்.
அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் நம்ம சிவன்மலை அப்படின்ட்டு நம்ம போகும்போது பார்த்தோம் இல்லையா, போகும்போது பார்த்தோம். வரும்போது இப்போ லைட்டிங் போட்டாங்க. அந்த லைட்டிங்கில் தான் நம்ம சிவன்மலைன்னு போட்டிருக்காங்க. அதை தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது பக்கத்தில் ஒரு ரவுண்டான இருக்குது. இந்த இங்கே தான் பஸ் ஸ்டாப் இறங்கணும். இங்கே இறங்கி தான் நம்ம பஸ்ஸில் போனாலும் ஒரு ரூட் இருக்குது, படியில் போனாலும் ஒரு ரூட் இருக்குது. ஸோ சிவன்மலை பஸ் ஸ்டாப்பு இதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பஸ் ஸ்டாப்பு. நம்ம சிவன்மலை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ சிட்டி பஸ் வந்து திருப்பூர்லேருந்து வரும் சிட்டி பஸ்ஸு. ஸோ அந்த சிட்டி பஸ்ஸில் ஏறிட்டோம். நம்ம சிவன்மலைன்னு போட்டுக்கல. இந்த இடத்துல தான் பஸ் ஏறணும். பஸ் ஏறி சிட்டி பஸ்ஸில் ஏறியாச்சு. ஏறி போய் இப்போ எங்கே போகிறோம்னா காங்கேயம் போகிறோம். அந்த காங்கேயம் போய் அங்கே இறங்க போகிறோம். அங்கே காங்கேயத்தை பார்ப்போம் வாங்க. காங்கேயம் பஸ் ஸ்டாப் வந்துருச்சு, வந்துட்டோம். இப்போ பார்த்துக்கிறீங்க இல்லையா, இது வந்து Kangeyam bus stop, bus stand தான். இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இதுதான் வந்து காயத்ரி ஹோட்டல் அப்படின்னு இருக்கா. இந்த ஹோட்டலில் தான் இங்கே தங்க போகிறேன். இங்கே தங்கிட்டு தான் அடுத்த நாள் வேறு ப்ரோக்ராம் போக போகிறோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. நீங்கள் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணணும். அதே நேரத்தில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி நிறைய வீடியோவை கண்டிப்பாக நல்ல நல்ல வீடியோலாம் போடுவோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.